عز وجل في كلامه القديم والفرقان المجيد. أعوذ بالله من الشيطان الرجيم. ربي أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا ترضاه وأدخلنا برحمتك في عبادك الصالحين. قال الله تعالى أيضا في مقام آخر: وأصلح لي ذريتي إني تبت إليك وإني من المسلمين. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى، أو كما قال عليه الصلاة والتسليم. صدق رسول الله صلى الله عليه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக நம் உயிருக்கு மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் சொல்லுவனாக நான் என்னுடைய இந்த சிறிய உரையை துவக்கம் செய்கிறேன். கண்ணியமிக்க உலமாக்களே, பெரியார்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நமக்கு நிறைய வெகுமதிகளை செய்திருக்கிறான். அதிலே இந்த ரமதான், இந்த ரமதானை அல்லாஹ் கொடுத்து நம்ம பலகீனமானவர்கள் மிக சாதாரணமான சின்ன அமல்களை கொண்டு நிறைய லாபங்களை நமக்கு தருவதற்காக அல்லாஹ் தயாராகினான் என்று சொன்னால் அது ஹதரத் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் காரணம். ஏன்னா அவங்களுடைய உம்மத்து இது, அதனால கண்ணியப்படுத்தப்படணும். இதற்கு முன்னுள்ள சமூகத்திற்கெல்லாம் என்ன எவ்வளவு காலங்கள் அமல் செய்து அவர்கள் எதை பெற்றார்களோ அதை விட பல்லாயிரம் மடங்கு அதிகமாக பெறணும். ஆனால் இது ரொம்ப பலகீனமான உம்மத் என்பதின் காரணத்தினால அது சுருக்கமான நேரத்திலே இருக்கணும். இது மிகப்பெரிய அல்லாஹ்வுடைய வெகுமதி. நாம் இந்த வெகுமதிக்கு ரொம்ப நன்றி செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். நோன்பு வைக்கிறோம், சஹரும் இஃப்தாரும் நமக்கு இருக்குது. ஆனால் இதுக்கு முன்னுள்ளவங்களுக்கெல்லாம் ஒரு குறிப்பிட்ட நேரத்தோடு முடிஞ்சு போயிடும். அப்படிலாம் அல்லாஹ் இல்லாமல் ரொம்ப இலகுவாக ஆக்கி நிறைய நோய்வாய்ப்பட்டவர்கள் கூட நோன்பு வைக்க முடிகிறது.
பலஸ்தீன் போன்ற கசா போன்ற இடத்திலே உணவுக்கே ஒன்றுமில்லாதவர்கள் கூட நோன்பு வைக்க முடிகிறது, எதுவுமே இல்லை. சஹாபாக்கள் காலத்துல வெறும் பெரித்தம்பழங்கள் அதனுடைய விதைகளை எல்லாம் சுவைத்து நோன்பு வைத்தார்கள் என்று நாம் வரலாற்றிலே படித்தோமே, இப்பொழுது அது கசாவிலே நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அவர்கள் கொஞ்சம் கூட மனம் தளரவில்லை. இதுவும் அல்லாஹ்வுடைய பெரிய நிஅமத். நம் சடையாமல் சளைத்து போகாமல் அல்லாஹுதான் எங்களுடைய ரப்பு என்று சொல்லுகின்ற நிலைமை அல்லாஹ் தருகிறானே, எவ்வளவு பெரிய நிஅமத்து. இன்றைய உலகத்துல சில நாடுகள் இருக்கிறது, அந்த நாட்டிலே தற்கொலை செய்து கொள்வது அது அரசு அங்கீகரித்தது. ஒரு மனிதன் வாழ முடியவில்லை என்று சொன்னால் நேரடியாக மருத்துவமனைக்கு போகலாம். அவர்கள் ஏற்கனவே அங்கே அப்ளிகேஷன் வைத்திருக்கிறார்கள், சைன் மட்டும் பண்ணினா செகண்ட்ஸில் அந்த மனிதன் இறந்து போய்விடுவார். ஏனென்றால் அதற்கு மேல் என்னவென்று தெரியவில்லை அவருக்கு. ஜப்பான் போன்ற நாடுகளிலே குரூப் சூசைட்ஸ், இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய முதியோர்கள் இல்லத்தில் இருந்து பெற்றோர்கள் அழைத்து வரப்படுகிறார்கள். இதற்கு மேல் இவர்கள் இருப்பதில் எந்த லாபமும் இல்லை, இவர்களை நீங்கள் கொன்றுவிடலாம் என்று சொல்லுகிறார்கள். இப்படியெல்லாம் சில நாடுகளில் சட்டம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நம்ம மீது எவ்வளவு பெரிய வெகுமதிகள் செய்திருக்கிறான். நம்முடைய பெற்றோர்களை கண்ணியப்படுத்துவதை நமக்கு அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான். எனவேதான் முஸ்லிம்களுக்கு எங்கும் முதியோர்கள் இல்லவில்லை. முஸ்லிம்களுடைய ஒவ்வொரு வீடும் முதியோர்கள் இருக்கின்ற இடம். அல்லாஹ்வுடைய அருளை பெற்று தருகின்றவர்கள். அவர்களை பார்த்தாலே நன்மை. உலகத்தில் மூன்று விஷயத்துக்கு தானே நன்மை, பல தடவை கேள்விப்பட்டிருக்கிறோம். இப்பொழுது ஓதப்பட்ட குரானை பார்த்தாலே நன்மை, கஅபத்துல்லாவை பார்த்தாலே நன்மை, பெற்றோர்களின் முகத்தை பார்த்தாலே நன்மை. சிரித்தால், அன்பொழுக பேசினால், அவர்களோடு நேரம் கொடுத்தால், அவர்கள் விரும்புவதை நாம் செய்தால், அதற்கெல்லாம் தனித்தனி நன்மைகள். அல்ஹம்துலில்லாஹ், நான் ஒரு தூரமான இடத்தில் இருந்தேன். என்னுடைய அருமையான அன்பு சகோதரர் ஹசரத் பெருந்தகை அவர்களுடைய தாயாருடைய வஃபாத்தை கேள்விப்பட்டு, ஆனால் ஜனாசாவுக்கு வர முடியாது என்று தெரியும், இருந்தாலும் தஸியத்தும் ஒரு சுன்னத். என்னுடைய உஸ்தாத் பெருந்தகை ஹசரத் அல்லாமா அமீர் ஷரியத் முகமது அஷ்ரஃப் அலி பாகவி கதசல்லா சர்வசி என்று அடிக்கடி சொல்லுவார்கள். மாணவர்களில் சக சகோதரர்களில் அறிமுகமானவர்கள் யாரும் இறந்து போனால் அந்த பகுதியில் பயணம் செய்கின்றவர் என்று சொல்லுவார்கள். இவர்கள் இடத்திற்கு நாம் சொல்ல வேண்டும், தஸியத் சுன்னத் என்றது விடப்பட்டிருக்கிறது என்று அடிக்கடி சொல்லுவார்கள். எனவே நான் அல்ஹம்துலில்லாஹ் அந்த விஷயத்தில் ஹஜ்ரத் அவருடைய அந்த ஆலோசனையை வழிகாட்டுதலை பயன்படுத்தி நான் இது போன்ற நிகழ்வுகளில் வந்து கலந்து கொள்வதற்கு நான் முயற்சிப்பேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் என்னை இங்கு கொண்டு வந்து சேர்த்தான். அருமையானவர்களே, நான் ஹஜ்ரத்தை நேரில் வைத்து பேசக்கூடாது. இவ்வளோ பெரிய ஒரு உயர்ந்த மனிதருக்கு தாய் அவர்கள்.
தமிழ் மாநில ஜமாத்துல் உலமாவுடைய மூன்றாம் தடவை செயலாளர். அல்ஹம்துலில்லாஹ், ஜாதக்கும் ஷரஃபம் வ கரமா. அல்லாஹ் அவர்களுக்கு ஆஃபிய சேர்த்தை கொடுத்து இந்த உலமாக்கள் சமுதாயம் மேம்படவும், உலமாக்களை கொண்டு இந்த முஸ்லிம் சமூகம் மேம்படவும் அல்லாஹ் அவர்களை காரணமாக்கியிருக்கிறார். தலைவரும் அப்படித்தான், செயலாளரும் அப்படித்தான், பொருளாளர் பூரா உலமாக்கள் தான் இந்த இந்த சமூகத்தினுடைய ஆணிவேர். எப்பொழுதெல்லாம் உலமாக்கள் முன்னிறுத்தப்பட்டார்களோ, எப்பொழுதெல்லாம் உலமாக்களின் பேச்சுக்களுக்கு இந்த சமூகம் மதிப்பு கொடுத்ததோ, அப்பொழுதெல்லாம் இந்த உலமாக்கள் அழிக்கப்படவில்லை, இந்த சமூகம் அழிக்கப்படவில்லை. இன்று இந்த சமூகத்திற்கு ஏற்பட்டிருக்கின்ற சோதனைகளில் வெற்றி வேண்டுமென்றால் மீண்டும் உலமாக்களோடு முழுமையாக இணைய வேண்டும். அவர்கள் செய்கின்ற வழிகாட்டுதல் தான் நமக்கு வெற்றி, அதுதான் சரி. இப்படித்தான் நம்முடைய இந்தியா, இந்த அகண்ட இந்தியாவுடைய வரலாற்றை நீங்கள் படித்தால் எல்லாமே உலமாக்கள் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழிலே சிராஜுத்தௌலாவுடைய அந்த கிளாசிக் போரிலிருந்து நீங்கள் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழுனுடைய ஹிலாஃபத்தினுடைய புரட்சி வரையும் உள்ள அந்த வருடங்களை, நூறு வருடங்களுடைய வரலாற்று மறைக்கப்பட்டிருக்கிறது, முஸ்லிம்களுக்கே தெரியாது. அதற்கு பின்பு ஆயிரத்தி எண்ணூற்றி மூணிலேயே இந்த நாடு வந்து முஸ்லிம்கள் கையிலிருந்து சென்று விட்டது என்ற அறிக்கையை சமர்ப்பித்தவர்கள் தான் ஹஜ்ரத் அல்லாமா அப்துல் அசீஸ் முஹத்திஸ் தெஹ்லவி ரஹிமத்துல்லாஹ். உடனே ஜிஹாதுக்கான அறிவிப்பை செய்தார்கள். ஆங்கிலேய அரசாங்கம் பல துன்புறுத்தல்களை கொடுத்து அவர்களை கைது செய்த பொழுது நீதிமன்றத்தில் தைரியமாக சொன்னார்கள், நான் தான் அந்த அப்துல் அசீஸ், நான் தான் இப்படி ஒரு விஷயத்தை சொன்னேன் என்று சொன்னார். ஆங்கிலேய அரசாங்கம் ஆடி போனது. ஏனால் எல்லோரும் உயிருக்குத்தான் பயப்படுவார்கள். முஸ்லிம்கள் உயிருக்கு பயப்படாத ஒரு ஈமானை கொண்டவர்கள். அதற்கு இப்படி விளங்கக்கூடாது, ரோட்டிலே சென்று நாம் உயிர் கொடுத்து விடுவது அதல்ல. அவசியம் வருகின்ற பொழுது முறைகாட்டுதல் வழிகாட்டுதல்கள் படி தேவைப்படுகின்ற பொழுது நாம் தயாராக வேண்டுமே தவிர தேவையில்லாத விஷயங்களில் நாம் பேசக்கூடாதை எல்லாம் பேசி சேரக்கூடாதெல்லாம் சேர்ந்து ரோட்டுக்கு சென்றோ அங்கு சென்றோ நம்மை வீணாக்குவது என்பது இது ஒரு அமானிதம். நம்முடைய வாழ்க்கை அமானிதம், நம்முடைய பா பேச்சுவார்த்தை அமானிதம், நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்க சலாஹியத் அமானிதம், இந்த ஆளுமை எல்லாம் கொடுத்திருக்கிறான், இது அமானிதம். இது இது இந்த உம்மத்திற்கு பயன்பட வேண்டும், இது வீணாக்கப்பட்டு விடக்கூடாது. ஹுசைன் மதனி ரஹமத்துல்லாஹி அலைஹி ஷேகுல் இஸ்லாம் அவர்களை அரசாங்கம் கைது செய்தது. அவர்களை கேட்டபொழுது அவர்கள் இதைத்தான் சொன்னார்கள், தலையில் தலைப்பாக இதுதான் என்னுடைய கஃன் என்று சொன்னார்கள். நாங்கள் எப்பொழுதும் தயாராக இருக்கிறோம். எதற்காக? இந்த நாட்டை பாதுகாப்பதற்காக, இந்த சமூகத்தை பாதுகாப்பது, மனித சமூகத்தை பாதுகாப்பது தான் நம்முடைய நோக்கம். இந்தியாவிலே நூத்தி நாற்பது கோடி பேர் இருக்கிறார்கள். அந்த நூத்தி நாற்பது கோடி பேருக்கும் நாம் தான் பொறுப்பு.
அவருடைய நியாயம் கிடைப்பதற்கு, அவர்கள் கஷ்டப்படுத்தப்பட்டால் கஷ்டங்களிலிருந்து வெளியாக்குவதற்கு, அவர்கள் உரிமைகள் மறுக்கப்பட்டால் உரிமைகளை பெற்றுத் தருவதற்கு, அவர்களின் அத்துணை விதமான செயல்பாடுகளுக்கும் முஸ்லிம்கள் தான் பொறுப்பு என்று அல்லாஹ் ஆக்கியிருக்கிறார். எனவே நாம் சரியாக இருப்பதை கொண்டு ஒரு மிகப்பெரிய ஒரு சமூகத்தை கட்டமைக்க முடியும். அது நம்ம ஒவ்வொருவருக்கும் இது கடமையாக இருக்கிறது. இந்த சங்கையான ரமதான், எதிர்கொள்கின்ற ரமதானுக்கு பின்காலங்களை இந்த சமூகத்தின் பாதுகாப்பை அல்லாஹ்விடத்திலிருந்து பெற்றுத் தருவதாக அல்லாஹ் ஆக்க வேண்டும். குறிப்பாக கசாவிலே உள்ள முஸ்லிம்கள் அவர்களுக்கு ஏற்படுகின்ற சங்கடங்கள். இன்னொரு விஷயத்தை நீங்கள் விளங்க வேண்டும். பலஸ்தீனத்திலே முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் சேர்ந்துதான் போரிடுகிறார்கள். அங்கே மசீஹ் என்று சொல்வார்கள். நான் அங்கே சென்றிருந்த பொழுது என்னிடத்திலே சொன்னார்கள், இங்கே மசீஹீன்களும் முஸ்லிம்களும் ஒன்றாக இருக்கிறார்கள், அதை நீங்கள் நினைவில் வைத்து எதையும் இங்கே நீங்கள் பேச வேண்டும் என்று சொன்னார்கள். ஆக மசீஹீன்களும் முஸ்லிம்களும் அங்கே தன்னுடைய தன்னுடைய உரிமைகளுக்காக அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். கொஞ்சமும் சளைக்காத நிலை எல்லாம் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார். ஒரு சகோதரர் தன்னுடைய சகோதரரை தேடி ஜனாசாவை எடுத்தார். ஜனாசாவை பார்த்து அவர் கதறி அளவில்லை, ஜனாசாவை பார்த்து சந்தோஷமாக அல்லாஹ்வுக்கு புகழ் செய்கிறார். என்னுடைய சகோதரருக்கு இந்த பாக்கியம் கிடைத்ததே, என்னுடைய சகோதரரை எனக்கு கிடைக்க செய்து அவரை அடக்கம் செய்கின்ற பாக்கியத்தை, அவருக்கு ஒரு கபரை ஏற்படுத்துகின்ற பாக்கியத்தை என்று சொன்னால், கபர் ஏற்படுத்துவதும் அல்லாஹ்வுடைய அற்புதங்களில் ஒன்று என்று அல்லாஹ் சொல்வார். தும்ம அமாத்தஹு அக்பரா, மௌத்தையும் அவன் கொடுத்து கபரையும் அவன் தான் ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஏனென்று சொன்னால் அவர்கள் நினைவு கூர்ந்து அவர்களுக்காக நாம் துவா செய்வது நம் மீது கடமை. கபரில் இருக்கின்றவர்கள் எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறார்கள், நம்மிடத்தில் என்ன கிடைக்கும். நம்முடைய அஹ்லு சுன்னத்துல் ஜமாஅத்துல் அகீதாவின்படி ஈசா சவாப் என்ற ஒரு அமல் தனியாக இருக்கிறது. ஆலிம்களை, ஹாஃபிஸுகளை, சமூக பிரபலர்களை எல்லாம் பெற்றுக் கொடுத்த தாய்மார்கள் அவர்கள் மண்ணறைக்கு சென்று விட்டால் சென்று கொண்டே இருக்கும் நன்மைகள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இந்த தாயை அல்லாஹ் கபூல் செய்வானாக, சொர்க்கத்தில் உயர்ந்த அந்தஸ்தை கொடுப்பானாக. ஹஸ்ரத்துடைய இந்த குடும்பத்திற்கு அல்லாஹ் உயர்ந்த கூலியையும் நல்ல பொறுமையும் தருவானாக. ரப்பி அவுசினி அன் அஷ்குர நிஅமத்தக அல்லதி அன் அம்த அலைய வஅலா வாலிதை. அல்லாஹ் நமக்கு கற்றுக் கொடுக்கிறான். ரப்புக்கு நாம் எவ்வளவு நன்றி சொல்வது, நாம் எப்படி நம்மை ஆக்க வேண்டும் என்று நமக்கு கற்றுக் கொடுக்கின்ற ரப்பு. அல்லாஹ்வே, நீ எனக்கு எப்படிப்பட்ட பாக்கியங்களை கொடுத்திருக்கிறாய். அந்நஷ்குர நிஅமத்தக அல்லதி, உன்னுடைய இந்த நிஅமத்துகளுக்கெல்லாம் நாம் நன்றி சொல்ல வேண்டும். அந்த பாக்கியம் எனக்கு தா என்று கேட்க சொல்கிறார். என் மீது மட்டுமல்லாமல் என்னுடைய பெற்றோர்கள் மீது, ஒரு தாயின் மீதும் ஒரு தந்தையின் மீதும் அருள் புரிந்தால்தான் அந்த தாய்க்கான குழந்தை ஆலிமாக, ஹாஃபிதாக, முஜாஹிதாக, வல்லிகாக, வல்லிகாக்களாக, ஆலிமாக்களாக, சமூக சேவகர்களாக, சமுதாய செம்மல்களாக, புரவலர்களாக, மிகப்பெரிய புண்ணியவதிகளாக, புண்ணியவான்களாக எல்லாம் ஆக வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் அவர்கள் மீதே முதல் அருள் புரிகிறார். அந்நஷ்குர நிஅமத்த கல்லத்தி அன் அம்த அலைய வாலா வாலிதைய. இது ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சார்ந்த ஒரு வசனமாக ஒரு இடத்திலே சொல்லுகின்றார்.
இங்கே அந்த வசனத்தை வேறு விதமாக அல்லாஹ் முடிக்கிறான். இன்னொரு இடத்திலே அதுல சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சஹாபாக்களிலே அவர்கள் முஸ்லிம், சஹாபி ரசூல், அவருடைய மகன் சஹாபி ரசூல், அவருடைய தந்தை சஹாபி ரசூல். இப்படி சஹாபாக்களில் வேறு யாருக்கும் கிடைத்ததாக வரலாற்றிலே பார்க்க முடியவில்லை. எனவே அல்லாஹ் சொல்லுகிறான், அந்த நிஅமத்தை கல்லத்தி நம் தலைய வாலா வாலிதைய வான் அமல சாலிஹன் தரலா. இது போன்று நாம் உட்காருவதற்கும் அவன் அருள் புரிய வேண்டும். எத்தனை பேருக்கு கிடைக்கவில்லை. நான் இந்த ஊரை கண்டுபிடிப்பதில் கொஞ்சம் நேரமாகிவிட்டது இல்லை என்று முன்னாலே யோசித்திருப்பேன். என்ன ஜிபிஎஸ் போட்டால் அது எங்கெங்கேயோ கொண்டு போயிடுச்சு. அப்புறம் அல்ஹம்துலில்லாஹ் கொண்டு வந்து சேர்த்துட்டான். ஆக அருமையானவர்கள், இப்படி சேர்வதும் அந்த அமல சாலிஹன், இப்படி சேர்வதையும் அவன் பொருந்திக் கொள்ள வேண்டும். தரலா, இதெல்லாம் அவன் கற்றுக் கொடுத்த வார்த்தைகள். அதுக்கடுத்து என்ன சொல்றாங்க? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அஸ்லிஹ் லீ துர்ரியத்தி, யா அல்லாஹ் என்னுடைய வழித்தோன்றர்களை சரியாக்கி நீ கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் கேட்க சொன்னதை அதில் சித்திகுல் அக்பர் கேட்டதை அல்லாஹ் பதிவு செய்கிறான். அருமையானவர்களே, நாம் சாலிஹீன்களில் சேருகின்றதை தாவூத் அலைஹிஸ்ஸலாமும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாமும் கேட்டதை பதிவு செய்த அல்லாஹ் நம்முடைய வழித்தோன்றல்களையும் சாலிஹீன்களாக ஆக்க வேண்டும், நல்லவர்களாக ஆக்க வேண்டும் என்று சித்திகுல் அக்பருடைய துஆவை பதிவு செய்த இந்த சமூகத்திற்கு கொடுத்த அல்லாஹ் சங்கை மிகுந்த ஹஸ்ரத் பெருந்தகை அவருடைய வழித்தோன்றர்கள் கியாமத் வரை இந்த ஆளுமைகளில் இன்னும் உயர்வான ஆளுமைகளை பெற்று இந்த சமூகம் சிறப்ப அல்லாஹ்வின் பொருத்தத்தோடு இருப்பதற்கான வாய்ப்புகளை அல்லாஹ் தருவானாக. இது போன்ற பல்லாயிரக்கணக்கான ஆலிம்களை இந்த சமூகத்திற்கு அல்லாஹ் தருவானாக என்ற வார்த்தைகளோடு நான் நிறைவு செய்கிறேன். ஒமா தௌஃபீக் இல்லா பில்லாஹ். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஏதாவது சூரா ஓதி இந்த ரமலானை அதற்கு காரணமாக்கி வைப்பாயாக. மறைந்தவர்கள் வாழ்விலே மன்னரைகளை ஒளிமயமாக ஆக்கி வைப்பாயாக. சுவனபதியில் உயர்ந்த அந்தஸ்தை கொடுப்பாயாக. நாங்கள் செய்கின்ற எல்லா நல்ல அமல்களையும் அவர்களுக்கு நன்மைகளாக நீ ஆக்கி தருவாயாக. அவர்களை பொருந்திக் கொள்வாயாக, அவர்களை ஏற்றுக்கொள்வாயாக. மன்னரையை விசாலமாக்கி தருவாயாக, சுவனபதியாக மாற்றி தருவாயாக, ஒளிமயமாக ஆக்கி தருவாயாக. அல்லாஹவே, நாங்கள் உன்னிடத்தில் கேட்கிறோம் அல்லாஹ். கேட்கப்படுவதற்கான தகுதி உனக்கு மட்டுமே இருக்கிறது அல்லாஹ். கேட்பதற்கான தகுதி இல்லாத நாங்கள் கேட்கிறோம் அல்லாஹ். இந்த ரமலானில் கேட்கிறோம் அல்லாஹ். இந்த தராவியுக்கு பின்பு கேட்கிறோம் அல்லாஹ். குர்ஆனை கேட்ட பின்பு கேட்கிறோம் அல்லாஹ். ரப்புல் ஆலமீனே, நாங்கள் கேட்பதை கொடு அல்லாஹ். கேட்க நினைத்ததை கொடு அல்லாஹ். கேட்க மறந்ததை கொடு அல்லாஹ். கேட்க தெரிந்ததை கொடு அல்லாஹ். கேட்க தெரியாததை கொடு அல்லாஹ். கேட்க வேண்டியதை கொடு அல்லாஹ். எங்கள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டதை, கேட்க சொன்னதை முழு உம்மத்துக்கும் கொடுத்து சிறப்பாக்கித்தா அல்லாஹ். அவர்கள் பாதுகாப்பு தேடியதை, பாதுகாப்பு தேடச் சொன்னதை விட்டு முழு உம்மத்தையும் பாதுகாத்து விடல்லா. ரப்புல் ஆலமீனே, உன்னிடத்தில் கையேந்தி இருக்கிறோம் அல்லாஹ். எங்கள் ஒவ்வொருவரின் தனித்தனியான தேவைகளை தெரிந்த ரப்பே, வேறு யாரிடத்திலும் கேட்காமல் ஆக்கி வை அல்லாஹ். யாருக்கு முன்னாலும் கை நீட்ட வைக்காதே அல்லாஹ். யாருடைய வாசலுக்கும் போக வைத்து விடாதே அல்லாஹ். யாருக்கு முன்னாலும் தலைகுனிய வைத்து விடாதே அல்லாஹ். எங்களை தலைநிமிர்ந்து வாழச் செய் அல்லாஹ்.
இந்தியாவிலே வாழ்கின்ற முஸ்லிம்கள் எத்தனையோ பிரச்சனைகளுக்கு உட்படுத்தப்படுகிறார்கள் அல்லாஹ். சளைத்து விடாமல், தளர்ந்து போய் விடாமல், தலை குனிந்து விடாமல், ஆர்வம் குறைந்து போய் விடாமல், சரியான வழிகாட்டுதலோடு எங்களின் முன்னோர்களின் உலமாக்கள் தந்த அந்த உரமிக்க சிந்தனைகளோடு, தற்காலத்தில் வழிகாட்டுகின்ற உலமாக்களின் வழிகாட்டுதலோடு இந்த உம்மத் சரியாக நடப்பதற்கு நீ உபகாரம் செய்யல்லா. எங்களை கபூல் செய்யல்லா. ரப்பனா தகப்பல் மின்னா இன்ன.